ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மன்னார்குடி ரிங் ரோடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா வீடியோ மன்னார்குடி ரிங் ரோடை பற்றி நிறையா யூடியூப் சேனலில் வந்திருக்கு, நியூஸ்லேயும் வந்திருக்கும். பார்க்காதவங்க இதில் உள்ள இன்ஃபோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மே மோஸ்ட்லி வேறு வேறு யூடியூப் சேனலில் வேறு வேறு வீடியோஸில் உள்ளதை தான் நம்மளும் சொல்ல போகிறோம். பார்க்காதவங்க இதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம கரெக்டாக எங்கே நிற்கிறோம் அப்படின்னா மன்னார்குடியிலேருந்து ஒரத்தநாடு வழியால் திருவோணம் போகிற மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடு அதெல்லாம் நிற்கிறோம். எம்டிஆர் டூ ஃபார்ட்டி எயிட்டு. இந்த இது வந்து ஒரத்தநாடு போகிறது, இது இப்படியே மன்னார்குடி போகிறது. அந்த இடத்துல ஒரு டீ ஜாயிண்ட் இருக்கும். அந்த டீ ஜாயிண்டில் லெஃப்ட்டு போனோம் அப்படின்னா தஞ்சாவூர் ரோடு, ரைட்டு போனோம்னா மன்னார்குடி டவுன் வந்துடும். இந்த டவுனுக்குள்ளே வராமல் டிராஃபிக் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த வெளிவட்ட சாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தெரியுது பாருங்கள், ஒரு க்ரீன் கலர் ரோடு இருக்குது பாருங்கள். இப்போ கூட அதில் ஒரு பஸ் ஒன்று கிராஸ் ஆகும் பாருங்கள். அந்த ரோடு தான் தஞ்சாவூர் ரோடு. அங்கே ஆரம்பித்து அப்படியே இந்த ஒரத்தநாடு ரோடு, அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸு போய்கிட்டு அப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். பஸ்ஸு பாஸ் ஆனால் உங்களுக்கு அந்த இடத்துல ரோடு இருக்க தெரியும். அந்த பஸ்ஸு பாஸ் ஆகுது பாருங்கள், அதுதான் தஞ்சாவூர் ரோடு. அந்த பஸ்ஸுமே தஞ்சாவூர் தான் போகுது. இது இப்படியே அடுத்தது தஞ்சாவூர்லேருந்து ஒரத்தநாடு ரோடு ஜாயின் பண்ணுது. அப்படியே போனோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஸ்டேட் ஹைவே தான், எல்லாமே ஸ்டேட் ஹைவே தான். ரெண்டு மட்டும்தான் மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடு. இந்த ஒரத்தநாடு ரோடுவும் திருமக்கோட்டை ரோடு தான் மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடு. ஃபஸ்ட்லேயும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு தஞ்சாவூர் ரோடு பார்த்துட்டோம், அடுத்து ஒரத்தநாடு ரோடு. இந்த ரோடு நேராக போனால் வடசேரி வழியால் பட்டுக்கோட்டை போகிற ரோடை கனெக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் அதை கிராசிங் பண்ணி மதுக்கூர் வழியால் அதிராம்பட்டினம் போகிற ரோடை க கிராஸ் பண்ணும். அதுக்கப்புறம் திருமக்கோட்டை ரோடு, அதான் நான் எம்டிஆர்னு சொன்னேன்ல அந்த ரோடு. அப்படியே போனோம் அப்படின்னா முத்துப்பேட்டை ரோடை கனெக்ட் பண்ணும். அப்புறம் கிராசிங் ஆகி திருத்துறைப்பூண்டி ரோடு, அப்படியே வந்து திருவாரூர் ரோடு, திருவாரூர் ரோட்லேருந்து கும்பகோணம் ரோடு, கும்பகோணம் ரோட்லேருந்து திரும்பி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து ஜாயிண்ட் ஆயிரும். மொத்தம் சுற்றளவு எவ்வளோ அப்படின்னு சொல்கிறாங்கன்னா twen almost twenty three kilometre அப்படின்னு சொல்கிறாங்க, இருபத்தி மூணு கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரோடை அலாட்மெண்ட் பண்ணப்போ எப்படி நியூஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா, சிறிய நகரத்திற்கு முதல் முறையாக வெளி இது வெளிவட்ட சாலை போடுறாங்க, ரிங் ரோடு போடுறாங்கன்னு சொன்னாங்க. மன்னார்குடி ஒன்றும் ஒரு சின்ன ஊர்லாம் கிடையாது, பெரிய நகரம். அதாவது நூற்றி ஐம்பது வருடம், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேலே உள்ள நகராட்சி, ஒரு பெரிய நகரம். ஒருங்கிணைந்து தஞ்சாவூர் மாவட்டமாக இருக்கிற பேர்லேருந்து ஒரு நகராட்சி.
இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு ஒரு சுற்றுச்சாலை வருது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய நகரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. கமர்ஷியல் பேஸ்லேயும் சரி, அக்ரிகல்ச்சர் பேஸ்லேயும் சரி ஒரு பெரிய நகரம். என்ன நம்ம ஏரியாவில் டெல்டாவில் தொழிற்சாலைகள் இல்லாதனால நிறையா ஊர்கள் வெளி வராமல் இருக்குது, அவ்வளோதானே தவிர மன்னார்குடி ஒன்றும் சிறிய நகரம்லாம் கிடையாது, பெரிய நகரம் தான். கம்பேரிசன் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த ஏரியாவில் மன்னார்குடியும் நேம்லி உள்ள ஒரு பெரிய ஊர் தான். அதே மாதிரி நிறைய ஹைவேஸ் கனெக்ட் ஆகி போகுது, கிராசிங் ஆகி போகுது. வியாவாகவே நிறைய ஹைவேஸ் இருக்குது. அதாவது Thanjavur to Kodiyakkarai, Kumbakonam to Adirampattinam, Mannargudi to Sethubavachatram அப்படின்னு சொல்லி நிறையா ஹைவேஸ் மன்னார்குடியை கிராஸ் ஆகியும் மன்னார்குடியிலேருந்து ஆர்ஜின் பண்ணியுமே நிறைய ஹைவேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கூட இப்போ இப்போ தான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு டூ இயர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டருங்கிறப்ப பெரிய ப்ராஜெக்ட்டு, ஒரு டூ இயர்ஸ் ஆகும். எல்லா ஒர்க் ஆனால் வேகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. நான் ஆல்ரெடி கூட இந்த திருமக்கோட்டை போகிற ரோட்டில் பார்த்தப்ப அங்கேயுமே ஒர்க்கு இதே மாதிரி ஃபுல்லாகவே கிராவல் ஃபில் பண்ணி அந்த பேக்கிங் ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மன்னார்குடிக்கு புது பஸ் ஸ்டாண்ட் ஒன்று விரைவில் இப்போ நம்ம நான் கரெக்டாக எப்போ வீடியோ ஷூட் பண்ணுறேன் அப்படின்னா மே முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஷூட் பண்ணுறேன். ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓப்பன் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கூட நம்ம மன்னார்குடி இதை போய் பார்ப்போம். பஸ் ஸ்டாண்டு தற்காலிக டெம்பரரி பஸ் ஸ்டாண்டை போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இந்த மாதிரி இன்ஃபார்ம் வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருப்போம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.